வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாத ரிஷப ராசி பலன் பகுதி இரண்டு. இந்த ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை வரை உள்ள செப்டம்பர் மாத ரிஷபராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசி பலன் பகுதி ஒன்று. பொதுவாக ரிஷபராசி மக்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு மாதமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதன் பலனாக உங்கள் முயற்சிகளின் முழு பலனையும் நீங்கள் பெறுவீர்கள். மேலும் உங்கள் முயற்சியின் விளைவாக வேலையில் உங்கள் நிலையை உங்களால் மேலும் வலுப்படுத்தி நிர்வகிக்க முடியும். இருப்பினும் இந்த மாதத்தின் முதல் பகுதியில் சூரியனும் சனியும் ஒருவரை ஒருவர் ஏழாம் பார்வையால் பார்த்து கொண்டு எதிர்ப்பதால் நீங்கள் எதிலும் அதீத நம்பிக்கைக்கு ஆளாகாமல் கவனமுடன் சுற்றம் பார்த்து இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்பது உங்களுக்கு எச்சரிக்கையாக கொடுக்கப்படுகிறது. ரிஷபராசி மக்கள் வேலை செய்யும் நிறுவனத்தில் தங்கள் பதவி அர்ப்பணிப்புள்ள தொழிலாளியாக இருக்கும் வகையில் அதிக முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இப்போது உங்களின் உழைப்பு மற்றவர்களுக்கு தெரியாவிட்டாலும் நீங்கள் கடினம் கடினமாக உழைக்கும் காரணத்தால் எதிர்காலத்தில் அது உங்களுக்கு பலன் தருவதாக அமையும். வியாபாரத்தில் இருக்கும் ரிஷபராசி மக்களுக்கு குரு பகவானின் ஆசீர்வாதமும் செவ்வாயின் ஸ்தானபலமும் நல்லதொரு அனுகூலத்தையும் சாதகமான வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ரிஷபராசி மக்களின் காதல் உறவுகளில் காதல் மேம்பட்டு மேற்கொண்டு வளரும். இருப்பினும் இடையில் சில புளிப்பும் கசப்பும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை மறுப்பதற்கில்லை. இதனால் உங்களுக்கிடையில் பதற்றம் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் உங்களின் காதல் உறவை கட்டுப்படுத்தி காப்பாற்ற உங்களால் முடிந்ததை செய்வதை நீங்கள் மேற்கொண்டு செயல்படுத்துவீர்கள். திருமண உறவுகள் தீவிரமடையக்கூடும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு வலுவடையும் மற்றும் அந்த உறவில் நீங்கள் மிகவும் வசதியாக இருப்பீர்கள். குடும்ப வாழ்வில் ஸ்திரம் ஸ்திர ஸ்திரமின்மைக்கு பிறகு சற்று நிம்மதி கூடும். உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களின் உதவியால் உங்களின் பணியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபராசி மாணவர்கள் தங்கள் தொழில்நுட்ப சார்ந்து சில சிக்கல்கள் மற்றும் கவனக்குறைவு ஆகியவற்றை எதிர்கொள்வார்கள். எனவே உங்களால் முடிந்ததை நேர்முறையாக கவனமுடன் நுட்ப அறிவுடன் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரிஷபராசி மக்களின் வருமானம் கணிசமாக இந்த மாதத்தில் மேம்படும். உங்கள் செலவுகள் யாவும் உங்களின் கட்டுப்பாட்டில் நீங்கள் வைத்துக் கொண்டு இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த மாதம் உங்களது பொருளாதார நிதி ரீதியாக நன்மை பயக்கும் மாதமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் உடல்நலம் சில நேரங்களில் மோசமடையக்கூடும் என்பதால் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே தங்கள் தேக நலனில் அக்கறையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். ரிஷபராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் தொழில் ரீதியாக உங்களுக்கு பலனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் பத்தாம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருப்பதால் தாங்கள் செய்யும் வேலையில் நீங்கள் அதிக கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் அதற்கு தகுந்தவாறு நீங்கள் அதிக முயற்சி கொடுத்து உழைக்க வேண்டி வரும். மேலும் நீங்கள் அதிக வேலை செய்வதால் சில நேரங்களில் அழுத்தத்தில் மன அழுத்தத்தில் இருப்பதற்குண்டான சூழல் இருக்கிறது. மற்றும் பல மக்களின் வேலையை நீங்கள் ஒருவரே செய்வது போல் உணரவும் செய்வீர்கள். உங்கள் உழைப்பை யாரும் பார்க்கவும் பாராட்டவும் இல்லை என்பதை இப்போது நீங்கள் உணர்வீர்கள். இருப்பினும் நீங்கள் பொறுமையாக இருந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வேலையை நீங்கள் தொடர வேண்டும். ரிஷபராசி மக்களுக்கு வரவிருக்கும் காலம் நேரம் யாவும் உங்களுடையதாக இருக்கும். உங்களது முயற்சிகள் மற்றும் உழைப்பும் வீண் போகாது. உங்களுக்கு தேவையான வெற்றியை நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் அவைகள் கிரகங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ரிஷபராசிக்கும் மற்றும் தங்களின் ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் முதல் பகுதியில் கேதுவுடன் சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் உங்களின் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி பெறுவீர்கள். மற்றும் ரிஷபராசி மக்களின் சிலருக்கு தேவையான வேலை மாற்றம் மற்றும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதில் சிலர் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் நுழைகிறார். இதனால் உங்கள் வேலையில் நீங்கள் உறுதியையும் அது சார்ந்த பலன் சார்ந்த அனுகூலத்தையும் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மற்றும் தாங்கள் செய்யும் வேலையில் உள்ள உங்கள் தடைகளை இந்த சுக்கிரனுடைய பகவான் குறைத்து உங்களுக்கு நலம் சேர்ப்பார். ரிஷபராசி மக்கள் தங்களின் முன் உள்ள சிரமங்களை சரி செய்வதற்கு கடினமாகவும் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. வியாபாரம் செய்யும் ரிஷபராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் தங்களின் முதல் வீட்டில் இருக்கும் குரு பகவான் வியாழன் உங்கள் ஏழாவது வீட்டில் தனது முழு பார்வையை செலுத்தி உங்கள் நிறுவனத்திற்கு, உங்கள் வேலைக்கு, உங்கள் வியாபாரத்திற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவார். இதனால் உங்களின் தொழில் சார்ந்த தர்க்கமும் புரிதலும் தகவலும் மேம்படும். உங்கள் செயல்கள் உங்கள் வணிகத்திற்கு நன்மை பயக்கும் மற்றும் நீங்கள் வாழும் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் நிறுவனத்திற்கும் வித்தியாசமான ஒரு கௌரவமான இடத்தை பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் போட்டியாளர்களும் உங்களிடமிருந்து பிரிக்கப்படுவார்கள். மேலும் உங்கள் வணிகம் முன்னேற்ற நிலையில் வீறு கொண்டு செயல்படும். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பேச்சில் மிகுந்த கவனம் தேவைப்படுகிறது. இதை நீங்கள் கடைபிடித்தால் கடைபிடித்து வாழ்ந்தால் உங்கள் தொழில், வேலை மற்றும் வணிகம் யாவும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார வளத்தையும் அளிக்கும் என்று நம்பலாம். ரிஷபராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது உங்களின் நிதி நிலைமையை பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு வருவதை காணலாம். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பார். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார். இதனால் உங்கள் நிதி பிரச்சனைகளை யாவும் உங்களால் தீர்க்க முடியும் மற்றும் உங்கள் வருமானத்தை கணிசமாக உங்களால் அதிகரிக்கவும் முடியும். முதல் வீட்டில் குரு பகவான் மற்றும் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவுவார்கள் மற்றும் நீங்கள் சர்வதேச தொடர்புகளிலிருந்தும் லாபம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டில் அல்லது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் நீங்கள் குறிப்பிடத்தக்க நிதி நன்மைகளை பெறுவதற்குண்டான அமைப்பு உங்களை தேடி வருகிறது. உங்கள் ஆரம்ப சிறிய பயணங்கள் நிதி ரீதியாக உங்களுக்கு லாபம் தரும். ரிஷபராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமும் அதனால் பொருளாதார ரீதியிலும் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும் என்று நம்பலாம். சூரியன் மற்றும் புதன் இருவரும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் கன்னியில் அமர்ந்து செப்டம்பர் பதினாறு மற்றும் இருபத்தி மூணாம் தேதிகளில் பதினோராம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் அதிகரிப்பதற்கான குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் உள்ளது. செப்டம்பர் பதினெட்டு முதல் சுக்கிரன் ஆறாவது வீட்டிற்குள் நுழைந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். இதனால் சில ஆடம்பரங்களுக்கு நீங்கள் செலவழிக்கும் சூழல் உருவாகும். இருப்பினும் உங்கள் செலவுகள் யாவும் உங்கள் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதனால் இந்த மாதம் இது ஒரு முக்கிய வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். மேலும் நீங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் நிதி நிலையில் தங்கள் நிறுவன முதலீடுகளுக்கு நல்ல நேரம் இருக்கிறது என்றாலும் பங்கு சந்தையில் கொள்முதல் செய்யும் பொழுது பங்கு வர்த்தகத்தில் கவனமாக செயல்பாடு இருப்பது நன்மையாக இருக்கும். உங்களுக்கு அது சார்ந்த நுட்ப அறிவு இல்லை என்றால் பங்கு சந்தை நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று அதில் நீங்கள் முதலீடு செய்து நல்ல லாபத்தை நீங்கள் அறுவடை செய்யலாம். எதிலும் நீங்கள் முக்கியமாக கருத்துடனும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். தொழிலில் அக்கறை கொண்டு செயல்படும் போது நீங்கள் உங்கள் எண்ணத்திலும் உங்கள் திட்டத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது என்று நம்பலாம். முக்கியமாக மற்றுமுள்ள ரிஷபராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை சார்ந்த கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி இரண்டில் கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.